Welcome, this is Gautham from G N Pigeons. நம்ம லாஃப்டில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சில பிரச்சனைகள் சில பிரச்சனைகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்னாலேயோ இல்லை இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை வந்து புறாங்க வந்து குஞ்சு பொரிக்கல, இந்த மாதிரி பிரச்சனைங்க எதுவுமே இல்லை. பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஃப்டில் இருக்க புறாக்களை பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயோ மிஸ் பண்ண ரேரான ஒரு சில ஹோல்ஸ் வழியாக, அதாவது நம்ம லாஃப்டில் இருக்க ஒரு சில ஹோல்ஸ் வழியாக பார்த்தீங்கன்னா எலிங்க உள்ளே வந்து புறா குட்டிங்களுடைய காலை கடிச்சு வைக்குது, புறா பெரிய புறாங்களை கடிச்சு வைக்குது. ஸோ இன்றைக்கி அதுக்கான சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங் ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எஸ்டர்டே நைட்டு பார்த்தீங்கன்னா எலி வந்து உள்ளே வந்து அமத்தம் பண்ணி போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெட்டாக தெரியுது எல்லாமே பார்த்தீங்கன்னா புறாவுடைய பிளட்டு தான். இது காலில் பார்த்தீங்கன்னா லெக்கை வந்து சுத்தமாக கடி கடித்தா தான் பிளட்டு வரும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு சில குருத்து முடிங்களை கடிச்சிச்சு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பிளட் அதிகமாக வரும். ஸோ முக்கியமாக நம்ம புதுசாக நியூவாக ஸ்டார்ட் ஆகிற முடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த குருத்து முடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அதை கடிச்சிது அப்படின்னா தான் பிளட் லாஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில புறாங்களுக்கு வந்து இந்த எலி வந்து நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கு. நம்ம புதுசாக பேர் பண்ண எல்லா புறாக்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பண்ணியிருக்காதுங்க. ஸோ இந்த கால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளட்டாக இருக்குது. இதுக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நெகத்தில் பார்த்தீங்கன்னா கடிச்சிட்ருக்கு. ஸோ பிளட்டு வந்து கண்டினியூஸாக இதுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா புறா பிளட்டு தான். ஸோ இவ்வளோ பிரச்சனையிலையும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு புறாவுடைய லைஃப்பும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆகலை. பிளட் லாஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து காலையில் பார்க்குறதுக்குள்ளாரே பார்த்தோம்னா அந்த பிளட்லாம் வந்து ட்ரை ஆகிருக்கு. ஸோ நம்ம புதுசாக பேர் பண்ண கன்னியாஸ்திரி, சைனீஸ் சவுல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே இருக்க நல்ல குவாலிட்டி ஃபேன்டெயில்ஸு, ஸோ மூகிஸ், இதனுடைய லெக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வந்து நிறைய டேமேஜ் பண்ணியிருக்கு. யா அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா அந்த ரேட் வரும், இங்கே இருக்க தானியத்தை சாப்பிட்டு போயிடும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அது வர்றது எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா நிறைய நம்ம கீழே வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த நியூஸ் பேப்பர்லாம் அது என்ன பண்ணுதுன்னா கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு இடத்த கும்பல் கும்பலாக சேர்த்து வைக்கிது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி கும்பல் கும்பலாக சேர்த்து வச்சுது, அதில் பார்த்தீங்கன்னா கூடு கட்டுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ரேட்டை வந்து வெளியில் துரத்திடுவோ இல்லை அதை கொன்னுலான்ட்டோ பிளான் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அதுங்க வந்து வெளியே போயிடுச்சு. பட் என்ன பண்ணுது அப்படின்னா டெய்லி ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட்குள்ளே என்ட்ரி ஆகுது. மார்னிங் நம்ம போயிட்டு புறாக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அதுங்க வந்து லாஃப்ட்டை வந்து காலி விட்டு போயிடுது. ஸோ இது எந்த வழியாக வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஷீட் வந்து நமக்கு பெண்டு பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வலையை வந்து வச்சுருக்கோம். இருந்தாலுமே அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த எலிங்க வந்து பூந்து வந்துடுது. ஸோ இன்றைக்கி நம்ம மொதல் வேலையாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ அந்த கேப்பை வந்து அடைக்க போகிறோம்.
இப்போ அந்த கேப்பை வந்து எப்படி நம்ம அடைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை அடைக்கிறதுக்கு வந்து நம்ம ஷீட் மெட்டல் வாங்கியிருக்கோம். இந்த ஷீட் மெட்டலுடைய திக்னஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் செவன் எம்எம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரெண்டு சைஸில் ஷீட் மெட்டல் கிடைக்கும். ஸோ ஒன்று வந்து பாயிண்ட் டூ எம்எம் கிடைக்கும், இது வந்து பாயிண்ட் ஃபோர் செவன் எம்எம். ஏன் ஃபோர் செவன் எம்எம் வாங்கியிருக்குன்னா, ஸோ நம்ம வாங்குகிற மெட்டீரியல் பாயிண்ட் டூ எம்எம்க்கும் பாயிண்ட் ஃபோர் செவன் எம்எம்க்கும் ஒரு two hundred to three hundred தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம போடுறத நல்லா போட்டுடலாம் அப்படின்ட்டு பாயிண்ட் ஃபோர் செவன் எம்எம்ல வந்து திக்கான மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். ஸோ அதில் பெரிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் ஷீட் ப்ரொஃபைலை வந்து இந்த ஷீட்டில் கட் பண்ணுறது தான். ஸோ வாங்க அதை எப்படி கட் பண்ணலாம், அதுக்கான என்ன ஐடியான்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஷீட்டோடைய ப்ரொஃபைல் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு டெம்ப்ளேட் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கணும். டெம்ப்ளேட் மாதிரி ரெடி பண்ணோம்னா தான் நம்ம ஈஸியாக மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு அட்டை வந்து எடுத்துருக்கோம். ஸோ இந்த அட்டையில் வந்து நம்ம இதை புஷ் பண்ணி இந்த ப்ரொஃபைலை வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அந்த அட்டையை கட் பண்ணி அந்த அட்டையை வந்து டெம்ப்ளேட்டாக யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து அந்த டெம்ப்ளேட் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த இந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டியூபோடைய திக்னஸும் வந்து நமக்கு அந்த டெம்ப்ளேட்டில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மட்டைப்பலகை வந்து அந்த டியூப் திக்னஸ் இருக்குது கரெக்டாக, அதை வந்து நம்ம இந்த மாதிரி இதில் வச்சு பிடிச்சிக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டியூபோட திக்னஸ்ஸு ப்ளஸ் ஷீட்டோடைய தேவையான அளவும் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆகிடும். ஸோ அதில் வந்து எக்ஸாக்டாக இந்த பாட்டம் வந்து இந்த மட்டை பலவையில் உட்கார மாதிரி, ஏன்னா நமக்கு தேவையான ஷீட் வந்து எக்ஸாக்டாக எவ்வளோ அப்படின்றத மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்காண்டி இதில் உட்கார மாதிரி வச்சுக்கிட்டு அடுத்து வந்து அந்த மட்டைப்பலவை வந்து எடுத்துடுறோம். மட்டைப்பலவை எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக பிடிச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம உள்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணிக்கிறோம். ஸோ பென்சிலை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ட்ரா பண்ணியாச்சு. ஸோ இந்த ட்ரா இந்த ப்ரொஃபைலை வந்து கட் பண்ணி இந்த கார்ட்போர்டை வந்து நம்ம டெம்ப்ளேட்டாக யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ரொஃபைல் வந்து நம்ம ட்ரா பண்ணிட்டோம். ஸோ இப்போ இந்த ஷீட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் வந்து ஃபிக்ஸிங்கை பார்த்துடலாம். இந்த கட் பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான ப்ராசஸ்ஸு. கொஞ்சம் நம்ம எக்ஸ் பொறுமையாக ஸ்லோவாகவும் செய்யணும். நம்ம டூல்ஸ் வந்து நமக்கு ஒத்துழைக்கணும் கட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கட் பண்ணுற எட்ஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதை நம்ம கை பட்டுச்சு அப்படின்னா ஸோ ஈஸியாக நமக்கு வந்து நம்ம ஸ்கின்னை டேமேஜ் பண்ணுறோம். அப்புறம் அப்புறம் நம்ம ரத்த தானம் தான் பண்ணணும். ம் கார்னர் தான் பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே எலி வர்றதுடைய பிரதான வழி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக நோட்டீஸ் பண்ணோம். எலி வந்து எலி வந்து இந்த இடம் எப்படி கலரே சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ பக்காவாக ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியாச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய வீட்டில் ஷீட்டு வீட்டில் இந்த மாதிரி ஷீட்டு போட்டு நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். அண்ட் then உங்கள் கூண்டுலேயும் இந்த மாதிரி எலி தொல்லை இருந்ததுன்னா நீங்கள் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷீட்டு போட்டு கவர் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்பது அடி வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் பாதி தான் செலவாச்சு. நாங்கள் அஞ்சு அடி தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணோம். நாலு அடி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டீரியல் இருக்குது. இது இன்னொரு சின்ன கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இதை வச்சு பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட ஷெட்டில் வந்து இப்போ பக்காவாக வந்து ரேட் ப்ரூஃப், அதாவது நீங்கள் ஒரு சிட்டுக்குருவி விட்டால் கூட அது வெளியே போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செக்யூராக வந்து நம்ம ஷெட்டை வந்து இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் எலி வராதுன்னு நம்புகிறேன். இனிமேல்ட்டும் எலி வர்றதுக்கு எங்கேயும் வழி கிடையாது முக்கியமாக. ஸோ இனிமேல் எலி வந்தால் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எப்படி வந்து இதை கட் பண்ணோம், எப்படி இதை வந்து நாங்கள் இந்த ப்ரொஃபைலை வந்து நாங்கள் ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணி இதை எப்படி கட் பண்ணோம், எப்படி மார்க் பண்ணோம், அண்ட் then எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருப்பேன். இது போடுறதுக்கான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலடி ஷீட்டை வந்து நான் கழிச்சிக்கிறேன். இது போடுறதுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பீஸ் செலவாயிருக்கு. ஒரு ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா half inch self self screw பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எண்பது பைசா, அப்படி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் ஸ்க்ரூ மட்டும் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷீட் மெட்டல் ஷீட் மெட்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு அஞ்சு. ஸோ ரெண்டுக்கு அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஸ்கொயர் ஃபீட்டு. நான் இங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடச்சிது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு அறுபத்தி நாலு ரூபா, இது ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி பதினாலு ரூபா அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Gautham from G N Pigeons, Pigeons to the future in Tamil.